நீரிழிவு நோய் பிரச்சனை தீர, ஹீமோகுளோபினோட அளவு அதிகரிக்க, கர்ப்பப்பை கோளாறுகள் எல்லாமே சரி செய்ய, கொழுப்பை குறைக்கிறதுக்கு, சளி இருமலுக்கு அண்ட் வாயு தேக்கம், வயிறு வீக்கம், தசைப்பிடிப்பு இந்த பிரச்சனையெல்லாம் தீரத்துக்கு முருங்கைக்கீரை ரொம்ப ரொம்ப நல்லது. அந்த முருங்கைக்கீரை உங்களுக்கு டெய்லி எடுத்துக்க முடியல அப்படின்னா நிறைய அளவுகளில் இருக்கும்போது இந்த மாதிரி செஞ்சு வச்சுட்டு டெய்லி நீங்கள் எடுத்துக்கோங்க, ரொம்ப ரொம்ப உடம்புக்கு நல்லது. இந்த முருங்கைக்கீரையை வச்சு சூப்பரான ஒரு பொடி ரெசிபி செய்ய welcome back to our channel Drizzling Beauty Care. ஒரு பேனில் ஒரு கப் அளவு கடலைப்பருப்பு சேர்த்து நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிவிட்டு அதிலே ஒரு கப் அளவு உளுந்து சேர்த்து ஒரு டூ மினிட்ஸ் வந்து நல்லா வாசனை வர வரைக்கும் ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. இதில் நிறைய calcium, beta carotene, iron, vitamin சிலாம் வந்து இந்த முருங்கைக்கீரையில் இருக்குது. டெய்லி நம்ம எடுத்துக்கும் போது உடம்புக்கு ஏகப்பட்ட பெனிஃபிட்ஸ் இருக்குது. இதிலே காரத்துக்கு தகுந்த மாதிரி வரமிளகாய் சேர்த்துக்கோங்க. அண்ட் இதுவும் நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா இது கூடயே வந்து கால் கப்புக்கும் கம்மியாக பொட்டுக்கடலை சேர்த்து வதக்கிக்கோங்க. அண்ட் குழந்தையின்மை பிரச்சனை, கர்ப்பப்பை பிரச்சனை உள்ளவங்க வந்து இந்த முருங்கையோட பூ எடுத்துக்கலாம். அந்த எடுத்து நெய்யில் வதக்கி சாப்பிடும்போது ரொம்ப ரொம்ப நல்லது. அப்படி இல்லைனாலும் பாசிப்பருப்போட வேக வச்சு அந்த மாதிரி கூட எடுத்துக்கலாம். இப்போ ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது பூண்டு பல்ல நல்லா நச்சுட்டு அதையும் இது கூட சேர்த்து வதக்கிக்கோங்க. இது வந்து வீட்டு நிழல்லையே முருங்கைக்கீரையை நல்லா காய வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அண்ட் இது பார்த்திங்கன்னா நல்லா கிறிஸ்பியாக ஆகணும். ஸோ கொஞ்சம் மாய்ஸ்சர் கண்டென்ட் இல்லாமல் பார்த்துக்கோங்க. இப்போ இந்த பருப்புகள் கூடயே வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்து வதக்கிட்டு ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவு புளி எடுத்துக்கோங்க. அதையும் இது கூடயே சேர்த்து வதக்கிட்டு அதுக்கப்புறமா நம்ம காய வச்சு வச்சுருக்கிற முருங்கைக்கீரை இது கூட சேர்த்து ஒரு டூ மினிட்ஸ் வதக்கிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அந்த ஹீட்லேயே இருக்கிற மாதிரி வச்சுக்கோங்க. இதில் எதுலேயுமே தண்ணி இருக்கக்கூடாது. அண்ட் இதில் பார்த்திங்கன்னா விட்டமின் ஏ நிறைய இருக்குது. அதாவது கேரட்டில் இருக்கிறத விட நாலு மடங்கு வந்து இதில் அதிகமாக இருக்குது இந்த கீரையில். அண்ட் ஒரு கிளாஸ் பாலில் இருக்கிற கால்சியத்தை விட நான்கு மடங்கு வந்து அதிகமாக முருங்கைக்கீரையில் இருக்குது.
லைட்டாக ஆறுனதுக்கப்புறமா கொஞ்சமாக உப்பு, கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்து நல்லா வந்து மிக்சியில் போட்டு அரைச்சி நல்லா ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் இந்த பவுடரை ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு நீங்கள் டெய்லியும் சாதத்துலேயோ இல்லை சூடான சாதத்துலேயோ இல்லை தோசை இட்லிக்கோ வச்சு நீங்கள் தொட்டு சாப்பிட்லாம்.
அண்ட் அண்ட் ரத்த நாளங்கள் தமனிகளில் ஏற்பட அழுத்தத்தை குறைச்சி இதயத்தை ஆரோக்கியமாக வைக்கிறதுக்கு இது ரொம்ப ஹெல்ப் பண்ணுது. வாயு தேக்கம், வயிறு வீக்கம், தசைப்பிடிப்பு இதெல்லாமே வந்து குடலில் வந்து ஏற்படாமல் இருக்குது. இது ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணுது. முருங்கைக்கீரையை டைரெக்டாக நீங்கள் வந்து எடுத்துக்க முடியல, குழந்தைங்க சாப்பிட மாட்டாங்க அப்படின்னா இந்த மாதிரி செஞ்சு வச்சுட்டு கொடுங்க. இந்த இலை காஞ்சு போனாலும் இதில் இருக்கிற ஊட்டச்சத்து கொஞ்சம் கூட குறையாது அப்படிங்கிறது தான் இந்த முருங்கை இலையோட பெனிஃபிட்ஸு. அண்ட் முருங்கை பூவும் உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த முருங்கை மரத்தில் உள்ள எல்லாமே வந்து அதாவது இலை, பூ, காய் எல்லாமே ரொம்ப ரொம்ப உடம்புக்கு நல்லது. ஸோ வேஸ்ட் பண்ணாமல் இந்த மாதிரி ட்ரை பண்ணிவிட்டு எடுத்துக்கோங்க, உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ இந்த மாதிரி ஃபுட் எல்லாத்தையுமே ஸ்கிப் பண்ணாமல் உடம்புக்கு எடுத்துக்கோங்க, ரொம்ப ரொம்ப ஹெல்த்துக்கு நல்லது. அண்ட் ஹெல்த்தியாக இருங்க, தண்ணி நிறைய குடிங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.